மிக குறிப்பாக மது போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தமிழகம் முழுவதும் நடத்துகிறோம். சமீபத்தில் கும்பகோணத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர் கொடூரமாக தாக்கப்பட்டதுடன் அதனை படம் பிடித்த செய்தியாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் உட்பட அவ்வப்போது மது போதை மற்றும் ரவுடி கும்பல்களால் கந்தலாகும் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டுமானால் தமிழ்நாடு காவல்துறையை முற்றிலும் கலைத்துவிட்டு புதிய காவல்துறையை கட்டமைக்க வேண்டிய நிர்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு இருக்கிறது என்று உளப்பூர்வமாக கருதுகிறோம். மனிதாபிமானம் எல்லோருக்கும் தேவையானது. ஆனால் தன் சாதி தன் கட்சிக்காரன் என்று பார்க்கும் மனநிலை காவல்துறைக்கு கூடவே கூடாது. துரதிருஷ்டவசமாக இன்று காவல்துறை இதைத்தான் செய்கிறது. எந்த கட்சி ஆட்சி நடைபெற்றாலும் மது பிரியர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் பாலமாக, மது விற்பனைக்கு பலமாக காவல்துறை இருக்கிறது. வழக்கு விவரங்களில் குற்றவாளிகளின் போதைப்பொருள் பயன்பாடு பதிவு செய்யப்படுகிறதா என்றால் பெரும்பாலும் இல்லை. நிகழும் சம்பவங்களில் பெரும்பாலும் இவையே காரணமாக இருப்பதால் வழக்கு விவரங்களில் இவற்றை பதிவு செய்தால் காவல்துறைக்கு தலைக்குனிவே ஏற்படும். கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் சார்பாக அமைப்பு நிறுவனர் திருவடிக்குடில் சுவாமிகள் பேசுகிறேன். சமீபத்திய தமிழ்நாடு அரசு அளவில் நடைபெற்றக்கூடிய சில நிகழ்வுகள் நாம் ஒரு அறிக்கை விட்டு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கும் குறிப்பாக காவல்துறைக்கும் பெற்றோர்கள், சிவனடியார் பெருமக்கள், பல்வேறு சமய சமூக அமைப்பினர், ஊடகவியலாளருக்கும் உடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறோம். நாம் காணும் சமூக சுய கட்டுப்பாடு, சகிப்புத்தன்மை மற்றும் தனிமனித ஒழுக்கம் போன்றவை சான்றோர்களால், நாயன்மார்களால், பக்தி இலக்கியங்களால், நீதி நூல்களால் ஏற்படுத்தப்பட்டவை. திருவருளால் இதனை பின்பற்றி ஜோதிமலை இறைபணி திருக்கூட்டம் சமய சமூக முன்னேற்றத்திற்கான பல்வேறு நற்பணிகளை கடந்த பதினாறு ஆண்டுகளாக முன்னெடுத்து வருகிறோம். மிக குறிப்பாக மது போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தமிழகம் முழுவதும் நடத்துகிறோம். விமோச்சனம் இயக்கம் மூலமாக மதுவில்லா தீபாவளி விழிப்புணர்வு பிரச்சாரங்களை வீதி வீதியாய் சுவரொட்டிகள் மூலமாக, திண்ணை பிரச்சாரங்கள் மூலமாக செய்து வருகிறோம். பள்ளி மாணவ மாணவிகளுக்கான பண்பாட்டு போட்டிகளை நடத்தி பரிசளித்து வருகிறோம். சமய சமூக நல்லிணக்கத்தை முன்னோடியாக நின்று பேணி வருகிறோம். இது போன்ற பணிகளை சமூக அக்கறை கொண்ட பல்வேறு அமைப்புகளும் செய்து வருகின்றன. பொறுப்புள்ள பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமய அரசியல் தலைவர்களின் பணிகள் அளப்பரிவை. இவற்றால் சமூகம் தலை நிமிர்கிறது. சித்திரை சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்னம் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே என்கின்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய வரிகளை இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்கிறோம். சமீபத்தில் கும்பகோணத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர் கொடூரமாக தாக்கப்பட்டதுடன் அதனை படம் பிடித்த செய்தியாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் உட்பட அவ்வப்போது மது போதை மற்றும் ரவுடி கும்பல்களால் கந்தலாகும் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டுமானால் தமிழ்நாடு காவல்துறையை முற்றிலும் கலைத்துவிட்டு புதிய காவல்துறையை கட்டமைக்க வேண்டிய நிர்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு இருக்கிறது என்று உளப்பூர்வமாக கருதுகிறேன். எந்த கட்சி ஆட்சி நடைபெற்றாலும் மது பிரியர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் பாலமாக, மது விற்பனைக்கு பலமாக காவல்துறை இருக்கிறது. காவல்துறை சமூக விரோதிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் சாதகமாகவே பேசக்கூடிய மன பிறழ்வு நிலைக்கு மாறிவிட்டனர். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்கின்ற திரைப்பட சினிமா பாடல் வரிகளை நாம் மேற்கோள் காட்ட வேண்டியிருக்கிறது. மனிதாபிமானம் எல்லோருக்கும் தேவையானது. ஆனால் தன் சாதி தன் கட்சிக்காரன் என்று பார்க்கும் மனநிலை காவல்துறைக்கு கூடவே கூடாது. துரதிருஷ்டவசமாக இன்று காவல்துறை இதைத்தான் செய்கிறது. அநீதிக்கு எதிராக போராடும் நடுநிலையான பொதுமக்களை ஒடுக்குவது, உதாசீனப்படுத்துவது என்கின்ற போக்கை காவல்துறை கையாளுகிறது. இதன் மூலம் தங்கள் பலவீனத்தை மறைக்க முயல்கிறது. மது போதை விபத்து வழக்குகளில் குற்றவாளிகளின் மது போதை பயன்பாடு சதவீதத்தை அந்தந்த வழக்குகளில் மருத்துவ குறிப்பிலும் குறிப்பிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் அறிவுறுத்தியிருந்தது. எத்தனை வழக்குகளில் இவை பதிவு செய்யப்படுகின்றன? குற்றவாளிகள் கஞ்சா பயன்பாடு, போதைப்பொருள் பயன்பாடு போன்றவற்றை எவ்வகையில் அளவீடு செய்கிறார்கள்? வழக்கு விவரங்களில் குற்றவாளிகளின் போதைப்பொருள் பயன்பாடு பதிவு செய்யப்படுகிறதா என்றால் பெரும்பாலும் இல்லை. நிகழும் சம்பவங்களில் பெரும்பாலும் இவையே காரணமாக இருப்பதால் வழக்கு விவரங்களில் இவற்றை பதிவு செய்தால் காவல்துறைக்கு தலைக்குனிவே ஏற்படும் என்பதால் திட்டமிட்டு மறைத்து விடுகின்றனர். முத்தாய்ப்பாய் சொல்வதானால் சமூக குற்றவாளிகளுக்கு காட்டும் விசுவாசத்தையும் தனிமனித குறைந்தபட்ச மரியாதையும் கூட சமூக தன்னார்வலரிடம் காவல்துறை காட்டுவதில்லை. குற்றச்சம்பவங்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவதும் போதைப் பொருட்களும் கள்ளச்சந்தையில் மதுபாட்டில்களும் கைப்பற்றப்படுவதும் சித்தரிக்கப்பட்ட நாடகமோ என்று தோன்றுகிறது. அப்படி கைது செய்யப்பட்டவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் எதுவும் வழங்கப்படுவதில்லை. இது நீதிமன்ற வழக்கு விசாரணைகளில் காவல்துறையின் அலட்சிய போக்கை காட்டுகிறது. தமிழகத்தில் மது போதைப்பொருள் பயன்பாடுகளின் தீவிரமும் மக்கள் திரளாக கூடும் பொது இடங்களில் ரவுடிகளின் அட்டகாசமும் இதனால் அரசு பணியாளர்கள் முதல் பெண்கள், குழந்தைகள் என பொதுமக்கள் பாதிக்கப்படுவதும் தொடர்கதை தொடர்கதையாகி வருகிறது. ஒருவித அச்ச உணர்வுடன் பொதுமக்கள் பயணிக்கின்றனர். பொதுமக்கள் ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ள தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை சமீபத்திய தாக்குதல் சம்பவங்கள் சொல்லுகின்றன.
பெரும்பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு என்று திருக்குறள் சொல்லுகிறது. பொருள் வளம் நிறைந்ததாகவும் பிறர் போற்றத்தக்கதாகவும் கேடற்றதாகவும் நல்ல விளைச்சல் கொண்டதாகவும் அமைவதே சிறந்த நாடாகும் என்பது இதன் பொருள். மக்கள் பணியில் காவல்துறையில் நேர்மையானவர்களின் தியாகங்களை நாம் மதிக்கிறோம். வழக்குகளில் தாங்கள் கடமையாற்றும் பணியிடங்களில் சிரமங்களை சந்திக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் அறிகிறோம். ஆனால் அதே நேரத்தில் கஞ்சா போதைப் பொருள் விஷயத்தில் காக்கி சட்டை பொம்மைகளாகவும் கோட்டை விட்ட பதுமைகளாகவும் தமிழ்நாடு காவல்துறை மாறிவிட்டது வேதனையானது. கீழ்மை அகற்று என்றார் ஔவையார். தமிழகத்தில் இளைய சமுதாயம் சீர்பெற வேண்டுமானால் மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான தீவிர நடவடிக்கை தேவை. இதற்கு காவல்துறையின் மறுசீரமைப்பு மிக அவசியம், அவசரம் என்பதை இந்த காலகட்டத்தினுடைய தேவையை கருதி நாம் அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் ஊடகவியலாளருக்கும் இன்னும் சொல்லப்போனால் சமூக அக்கறை கொண்ட அத்தனை பேருக்கும் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறோம். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.